இந்த கேக் பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சு ஒன் வீக் ஆகுது. கஸ்டமர் ரிவ்யூவும் சூப்பராகவே வந்துருந்துச்சு. ஆனாலும் இந்த கேக்கில் எனக்கு பெரிய பெரிய ஒரு வருத்தம் இருக்குது. இதில் பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்து போச்சு. அது என்னன்னு சொல்லிட்டு நான் கடைசியில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கேக் பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் கேஜியில் வெண்ணிலா ஃப்ளேவரில் டூ டயர் கேக்கு தாங்க. இந்த cake full and full customer வந்து இன்ச் இன்ச்சாக கஸ்டமைஸ் பண்ணி வாங்கினாங்க. இது வரைக்கும் நம்மகிட்ட கேக் ஆர்டர்ஸ் கொடுத்த ஒவ்வொரு கஸ்டமர்ஸுமே ஒரு ஃபீல் குட்டான கமெண்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்மளுமே சூப்பரான கேக்ஸ் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இந்த கஸ்டமர் பற்றி நான் சொல்லியே ஆகணும். நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் மொத முதல்ல ஸ்டார்ட் பண்ண புதுசில் ஒரு ப்ராப்பராக ஒரு cake board, cake box, cake knife எதுவுமே இல்லாத காலத்துலேயே நான் கையில் கூட வாங்கிட்டு போகிறேன் தாய், எனக்கு கேக் மட்டும் செஞ்சு கொடுன்னு சொன்னாலும் இவங்க தான் நம்மளோட பிஸ்னஸோட மொத மொத கேக் செஞ்சு கொடுத்த கஸ்டமர். இது வரைக்கும் நம்மகிட்ட கேக்ஸு, ப்ரௌனிஸில் ப்ரௌனிஸில் இந்த கஸ்டமர் தான் நம்மகிட்ட அதிகமாக வாங்குவாங்க. நான் இதில் பண்ண சம்பவத்தை பற்றி சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா கேக்கு ஸ்டார்ட் பண்ண, அதாவது ஸ்பாஞ்சு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நான் வீடியோ எடுத்தேன். கடைசியில் பார்த்தா இந்த ஃபோனு பெரிய சம்பவத்தை ஒன்று பண்ணி விட்ருச்சு. ஃபோன் ஆன் பண்ணி எல்லாமே வீடியோலாம் எடுத்துருச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் பத்தாமல் ஆட்டோமேட்டிக்காக வீடியோலாம் டெலீட் ஆயிடுச்சு. இப்படியெல்லாம் கூடவாடா நடக்குன்றதை நான் அனுபவப்படமாக இப்படிப்பட்ட ஒவ்வொரு சம்பவத்தில் தான் நான் கற்றுக்கிறேன். இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது போல். இந்த மந்த் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்காக நம்ம ப்ரௌனியில் வந்து ஆஃபர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரௌனிஸ் வேணால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you again.